அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வீடியோவில் காணப்படும் அனைத்து படங்களும் கற்பனை கருவியாக உருவாக்கப்பட்டவையாகும். இவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை அல்லது நபரை பிரதிபலிக்காது. வீடியோவின் நோக்கம் மார்க்க கல்வி மற்றும் விழிப்புணர்வு மட்டுமே. வெற்றி பெரும்பாலும் பெருமைக்கு வழிவகுக்கும் ஒரு உலகில் ஒரு மனிதனின் அழகான தோட்டம் அவனது ஆணவத்தின் அடையாளமாக மாறியது. அவனது செல்வம் முடிவற்றது, அல்லது அப்படித்தான் அவன் நினைத்தான். ஆனால் நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட்டால் என்ன நடக்கும்? பணிவு, நன்றியுணர்வு மற்றும் செல்வத்தின் நிலையற்ற தன்மை பற்றிய குரானிலிருந்து காலத்தால் அழியாத பாடத்தை கண்டறிய எங்களுடன் சேருங்கள். ஒரு காலத்தில் இரண்டு பேர் இருந்தனர். அவர்களில் ஒருவர் செல்வந்தர். அவருக்கு ஆறுகள் ஓடும் ஒரு பசுமையான தோட்டம், ஏராளமான பயிர்கள் மற்றும் ஏராளமான சொத்துக்கள் இருந்தன. மற்றொருவர் அதிர்ஷ்டம் குறைந்தவர், மிகவும் அடக்கமான வாழ்க்கை முறையைக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த செல்வந்தர் குறைந்த செல்வந்தரிடம் பெருமையாகப் பேசினார். தனது செல்வம் மற்றும் தோட்டத்தின் மீது தனது பெருமையை வெளிப்படுத்தினார். தனது செல்வம் மற்றவரின் செல்வத்தை விட சிறந்தது என்றும், தனது தோட்டம் ஒருபோதும் அழியாது என்றும் அழிக்கப்படாது என்றும் கூறினார். தனது செல்வத்தின் காரணமாக அவர் உயர்ந்தவராக உணர்ந்தார். மேலும் அல்லாஹ்வின் விருப்பத்தால்தான் அனைத்தையும் பெற்றதாக ஒப்புக்கொள்ளவில்லை. தனது ஆணவத்தில் அவர் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியது என்று சொல்லவில்லை, அல்லது தனக்கு கிடைத்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹ்விடம் எந்த நன்றியையும் தெரிவிக்கவில்லை. தனது செல்வம் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்றும், அது தனது சொந்த முயற்சிகள் மற்றும் திறமையால் கிடைத்தது என்றும் அவர் மறைமுகமாக கூறினார். அத்தகைய அருட்கொடைகள் இல்லாத அந்த குறைந்த செல்வந்தர் பணிவாக இருக்கவும், செல்வமும் உடைமைகளும் நிலையற்றவை என்றும், அவை அல்லாஹ்விடமிருந்து வரும் சோதனை என்றும் அங்கீகரிக்கவும் அவருக்கு அறிவுறுத்தினார். எல்லாம் அல்லாஹ்வின் விருப்பப்படி என்றும், கடவுளின் அருட்கொடைகளுக்கு நன்றி தெரிவிக்க மாஷா அல்லாஹ் என்று சொல்லியிருக்க வேண்டும் என்றும் அவர் அவருக்கு நினைவூட்டினார். இருப்பினும் அந்த செல்வந்தர் கேட்கவில்லை. விரைவில் தோட்டம் ஒரு பேரழிவால் பாதிக்கப்பட்டது. வெள்ளம் அல்லது தீ, விளக்கத்தைப் பொறுத்து அவர் தனது செல்வம் மற்றும் உடைமைகள் அனைத்தையும் இழந்தார். தனது ஆணவம் பணிவின் முக்கியத்துவத்தையும் அல்லாஹ்வின் சக்தி மற்றும் விருப்பத்தை ஒப்புக்கொள்வதையும் மறக்கச் செய்ததை உணர்ந்த அவர் வருத்தத்தில் மூழ்கினார். பொருள் செல்வமும் வெற்றியும் ஆணவத்திற்கு வழிவகுக்கக் கூடாது என்பதை இந்த கதை நினைவூட்டுகிறது. மாறாக முஸ்லிம்கள் பரக்கத் அல்லது வெற்றிகளைக் காணும்போது மாஷா அல்லாஹ் என்று கூறுவதன் மூலம் அல்லாஹ்வின் விருப்பத்தை ஒப்புக்கொள்ள ஊக்குவிக்கப்படுகிறார்கள். நன்றியுணர்வைக் காட்டவும், அனைத்தும் இறுதியில் அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டில் உள்ளன என்பதை அங்கீகரிக்கவும் ஊக்குவிக்கப்படுகிறார்கள்.